Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. India squad announce பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி என்னோட அபிப்பிராயம் சொல்லணும் இல்லையா? Five test five test match series கடைசியாக நம்ம ஜெயிச்சது டெஸ்ட் மேட்ச் சீரீஸ் சொல்கிறேன், டூ தௌசண்ட் செவன், பதினெட்டு வருஷம் ஆச்சு. இன்ஃபேக்ட் கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரே ஒரு வாட்டி தான் ஜெயிச்சிருக்கோம். அந்த டூ தௌசண்ட் செவன் டிராவிட் கேப்டனாக இருந்தார். நேற்று செலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டேன், சுப்மன் saisudarshan கண்டிப்பாக இருக்கணும் டீமில், கருண் நாயர் இருப்பாருன்னு. அதே மாதிரி செலக்ட் பண்ணிட்டாங்க. Well, very good, right. இந்த டீமை பார்த்துட்டு குறை நிறை என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ எனக்கு ரெண்டு மூணு குறை தெரியுது இதில், அதை சொல்கிறேன், உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அது மட்டும் ஸ்குவாடை பார்த்துருவோம். பதினெட்டு மெம்பர் ஸ்குவாட் போகிறாங்க. ஆக்சுவலி ஆறு batsman Gill, Jaiswal, K L ராகுல், saisudarshan, Abhimanyu Easwaran and Karun Nair. Right. Wicket keeper Rishabh Pant and Dhruv Jurel. All rounder Jadeja, Washington Sundar, Shardul Thakur and Nitish Reddy. Shardul டாக்கூர்லாம் bits and pieces player. Nitish Reddy also bits and pieces தான் சொல்லணும். ட்ரூ ஆல்ரவுண்டர்னா அது ஜடேஜா மட்டும்தான். ட்ரூ ஆல்ரவுண்டருக்கு என்ன பேருனா, அந்த பர்டிகுலர் பிளேயர் பேட்ஸ்மேனாகவும் விளையாடலாம், இல்லைன்னா போலராகவும் விளையாடலாம். அதுதான் ஆல்ரவுண்டர். இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்லாம் டெஸ்ட் மேட்ச்சில் அதுவும் இங்கிலாந்து வேலைக்கே ஆகாது. ஃபாஸ்ட் bowlingல very good with fast bowling selection. Bumrah, Siraj, Prasidh Krishna, Akash Deep, specially Arshdeep Singh, very good selection. And அவர் வந்து தான் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler. இங்கிலாந்தில் நியூ பாலில் க்ளவுட் கவர், ஸ்விங்கு, ஸ்வீம் மூவ்மெண்ட்லாம் நிறையா இருக்கும். You will definitely trouble the batsman. சரி, அப்புறம் ஸ்பின், ஒரே ஒரு லோன் ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ். எஸ், இங்கிலாந்து நமக்கு ஒரு காலமும் ஃப்ளாட் விக்கெட் தர மாட்டாங்க. Where you can easily score பண்ணுற மாதிரி. கேஎல் ராகுல், ஜெஷ்வால்லாம் குயிக்கெல்லாம் அடிக்கவே முடியாது. மூணு மூணு pitch will be definitely favours the fast bowler. ஒரு பெரிய ப்ளஸ் இந்தியாவுக்கு என்னன்னா, ஆண்டர்சனும் இல்லை, ப்ராடும் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே சேர்த்து ஆயிரம் விக்கெட்டு மேலே எடுத்தவங்க. இப்போ பிரச்சனைக்கு வருவோம். என்ன உன் குறை? எஸ், இது என்னோட குறை இல்லை. ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின் ரிட்டையர் ஆயிட்டாங்க. அண்ட் புஜாரா அண்ட் ரஹானே வேற இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இங்கிலாந்து டூவில் இந்த அஞ்சு பேரில் யாராவது ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க, அஞ்சு பேருமே. Debatable, strange, blunder, so many you know adjective add பண்ணீங்க இந்த செலெக்ஷனில். ஸ்பெஷலி சர்ஃபராஸ் கான். நிறைய பேர் இது கேட்டீங்க, சர்ஃபராஸ் கான் ஏன் எடுக்கலன்னு. நானும் அதே கேள்வி தான் கேட்குறேன். ஆறு டெஸ்ட் மேட்ச் அனுபவம் விளையாண்டுருக்காரு. Is only batsman. Counter attack ஆகட்டும், டிஃபென்ஸ் ஆகட்டும், ரெண்டும் பிரமாதமாக பண்ணக்கூடியவர் அவர். இங்கிலாந்து திடீர்னு கவுண்டர் அட்டாக் பண்ணணும்னா இவர் தான் பண்ணி, ஒரு காலத்தில் ரிஷப் பந்த் பண்ணிட்டு தான் அவர் எந்த அளவுக்கு ஃபார்மில் இருக்காரு தெரியல, ஐபிஎல்ல தடவிட்டு இருக்காரு. ஸோ அதனால சர்ஃபராஸ் கான். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆவரேஜாக அவர் அறுபத்தஞ்சு ரெட் பால் கிரிக்கெட்டில், ரஞ்சி ட்ராஃபி சொல்கிறேன். அண்ட் ஆறு டெஸ்ட் மேட்ச் தான் இது வரைக்கும் விளையாண்டாரு. அதில் கூட ஒரு ஹண்ட்ரட் அடிச்சார் அகைன் நியூசிலாந்து. எல்லாருமே ஃபெயில் ஆனாங்க, இவர் மட்டும் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சார். இது வரைக்கும் மூணு ஃபிஃப்டி ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. அண்ட் நியூசிலாந்துக்கு த்ரீ ஜீரோ தோத்தப்போ அந்த ஒன் ஃபிஃப்டி என்னமோ அடிச்சார். அப்புறம் எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுத்தாங்கன்னா செலக்டரு அண்ட் அஜித் அகர்கர் அண்ட் கம்பீர்னா that இவர் ரொம்ப நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணார் சர்ஃபராஸு, பட் லேட் ஆன் ஃபார்ம் கீழே போயிடுச்சு அவருது அப்படின்ட்டாங்க. டக்குன்னு எங்கே கீழே போயிடுச்சு? இப்போ ரீசெண்டாக ஒரு இது நடந்தது, Mumbai versus rest of India, you know இந்த டீம் செலக்ட் பண்ணுறதுக்காக white ball cricket, red ball cricket. அதில் எல்லாரும் ஃபெயிலு. சர்ஃபராஸ் கான் மட்டும் ட்ரிபிள் டூ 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 இரநூத்தி இருபத்தி ரெண்டு not out, இருபத்தஞ்சி ஃபோர் நாலு சிக்ஸ் அடிச்சார். மும்பைக்கு விளையாண்டாரு. அவங்க எதிர விளையாண்ட போலர்லாம் மொக்க போலர், என்ன மாதிரி போலர்லாம் இல்லை, மொக்க. முகேஷ் குமார், யஷ் தயால், பிரசித் கிருஷ்ணா இவங்களாம் வர போலிங் போட்டது. அவர் மட்டும் ட்ரிபிள் டூ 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 அடிச்சார்.
ஸோ இது பார்த்தாதா? ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆவரேஜ் அறுபத்தஞ்சு. ஆல் he can, எல்லாருக்குமே தெரியும் அவர் ரொம்ப he can score big runs. And என்ன எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாங்க? Not in form. If not form அப்படி பார்த்தீங்கன்னா தென் இந்தியா ஏ போகுது இங்கிலாந்து லைனில், அந்த டீமில் எதுக்கு இவரை வச்சிருக்கீங்க ஃபார்மில் இல்லைன்னா? வாட் இப்போ இங்கிலாந்து ஏல வந்து பெரிய ஸ்கோர் பண்ணிடுறான்னு வச்சுக்கோங்க, ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் ஏதோ, அப்போ எங்கே போய் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? உடனே you know will you re reconsider? இல்லை இல்லை. ஸோ அந்த சீஃப் செலக்டர் சொல்கிறது எனக்கு என்னமோ அது ஒத்துக்கிற மாதிரி இல்லை. சர்ஃப்ராஸ் கான் இல்லாததுக்கு காரணம் இதான், செலெக்ஷனில் இல்லை, because ஃபார்மில் இல்லைன்னு. அப்படி பார்த்தா நிறைய பேர் தான் ஃபார்மில் இல்லை. ஆஸ்திரேலியா போய் த்ரீ ஒன் தோத்துட்டு வந்தோம். நிதிஷ் ரெட்டியில் எந்த பேசிஸில் எடுத்திருக்கீங்க நீங்கள்? Bits and pieces. Our is not ready for test match. Yes, ஆஸ்திரேலியாக்கு எதிராக ஒரு ஹண்ட்ரட் ஒன் அடிச்சார் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு டெஸ்ட், அதுக்கப்புறம் ஃபெயில் ஆக ஆரம்பிச்சிச்சு. அவர் ஈவன் இப்போ ஐபிஎல்லே கஷ்டப்பட்டு இருக்காரு. ஐபிஎலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு வச்சுங்க. ஸ்பெஷலி ஃபீட் மூவ்மெண்ட்டு எல்லாத்துக்குமே ஒயிட் பாலோ ரெட் பாலோ feet movement, going forward, going backward, defence, forward defence, seam swing பயங்கரமாக இருக்கும் உங்களுக்கு ஆஸ்திரேலியா சாரி இங்கிலாந்தில். அதெல்லாம் எந்த ஒரு கவுண்டர் பண்ண போறா தெரியல. Why you took Nitish Reddy? நான் அதுக்கு பதில் சர்ஃப்ராஸ் இருந்திருக்கலாமே. Abhimanyu Easwaran, I don't know how effective he will be. அதை வேற நீங்கள் பார்க்கணும். அண்ட் இன்னொரு எனக்கு பிளண்டர் தெரிஞ்சது முகமது ஷமி. சொல்கிறாங்க அவங்க ஃபிட் இல்லை, அதனால தான் அவரை செலக்ட் பண்ணலன்னு. அப்போ ஃபிட் இல்லைன்னு அதே கான்ஃபரன்ஸில் பும்ரா பற்றி கேட்கும்போது சொன்னார், மெடிக்கல் டீம் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கு, அஞ்சு டெஸ்ட் மேட்ச் பும்ராவால் விளையாட முடியாது, தாங்காது உடம்பு, மேபி மூணு டெஸ்ட். அப்போ அவருக்கு அஞ்சு டெஸ்ட் விளையாட முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தே கூப்பிட்டு போகிறேன் நீங்கள். இது லாங் டோர்னமெண்ட்டுங்க, டூர் ரெண்டரை மாதம் நடக்க போகுது இந்த டூரு. ஷமியை கூப்பிட்டு போயிருக்கலாம், ஐபிஎல் போலிங் தானே போட்டுட்டு இருந்தார், எப்போ வேணா ஃபார்மில் வரலாமே. பெரிய பெரிய டீம்லாம் பாருங்களேன், இந்த மாதிரி பெரிய பிளேயரை ஃபார்மில் இல்லைனாலும் கூட கூப்பிட்டு போவாங்க. திடீர்னு ஃபார்ம் செட் ஆயிடுச்சுன்னா டீம் உள்ள வந்துடுவாங்க. அப்படி வந்தவர் தான் டிராவிஸ் ஹெட்டு, லபுஷன், மார்க்கஸ் லபுஷன்லாம் அப்படி தான் டீம் உள்ள வந்து. டிராவிஸ் ஹெட் பற்றி நான் சொல்ல வேணாம் எப்படி அடிக்கிறாருன்னு. ஃபிட் இல்லை இருந்தாலும் கூப்பிட்டு போகிறேன் நாங்கள் இந்தியாவுக்கு கூட்டின்னு வந்தார் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு, ஹண்ட்ரட் அடிச்சார் அவர். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பேர் போகிறாங்க. ஸோ இப்போ அஞ்சு பேசஸ் வேறு ஆல்ரெடி இருக்காங்க. நான் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி யார்? பும்ரா, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ்தீப், அர்ஷதீப் சிங். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு Shardul Thakur? Bits and pieces mini போல இருபது ஓவர் போட முடியுமா அவரால்? இல்லை ஒரு ஹண்ட்ரட் அடிக்க முடியுமா ஆஸ் அ பேட்ஸ்மேன் ஆல்ரவுண்டர்? அவர்னா ஜாக் அலிசன் இல்லை Jadeja is the only pure allrounder. Washington Sundar கூட எனக்கு ரெண்டு டபுள் தாட் தான். Because அவங்ககிட்ட வந்து ரெண்டு ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர் தான், பாக்கி எல்லாமே right hand. I think so Ben Stokes and Ben Duckett மட்டும் தான் லெஃப்ட் ஹேண்டருக்கு. Maybe my trouble. Red பால்ல ஒன்றும் அஸ்வின் அளவுக்கும் ஒரு ஒன்றும் பெரிய பிரமாதமான போலர் கிடையாது டெஸ்ட் லெவலில். அண்ட் ஸ்பெஷல் இங்கிலாந்து பிச்சில் ஒரு ஸ்பின்னர் தான் விளையாடுவாங்க. அந்த இடத்துல அவர் உட்கார வச்சுட்டு கூட அவங்க சர்ஃப்ராஸ் கான் எடுத்துட்டு இருக்கலாம், எடுக்கல. எனிவே முகமது ஷமி ரெண்டரை மாதம் டூரில் எப்போ வேணா யூஸ் பண்ணிருப்பா. பதினெட்டு மெம்பர் கூட்டு போறீங்க, ஒரு மெம்பர் கூட கூட்டு போவாங்களா என்ன? அப்போ இப்போ going to judge I P L பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் நீங்கள் டீமை செலக்ட் பண்ணணும்னா just forget it. And Shami என்ன கேட்டால் இருந்திருக்கணும். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், அவரோட எபிலிட்டி, சீம் அப் டெலிவரி போடுறது, ஸ்விங் ஆகும் நல்லா, க்ளவுட் கவரு, அண்ட் இங்கிலாந்து மாதிரி கண்டிஷனில் ப்ரூவ்டு வேறு, அவர் பயங்கரமாக பர்ஃபார்ம்லாம் பண்ணியிருக்கார் பாஸில். அண்ட் கிளவுட் கவர் அப்போ எப்படி போலிங் பண்ணது அவர் வந்துருக்கணும். ஷமி இல்லாதது எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் இருக்கும். அந்த அளவுலாம் ஒன்றும் அன்ஃபிட் இல்லை. இல்லையா நோ ப்ராப்ளம், வச்சிருங்களேன். திடீர்னு ஃபிட் ஆகிட்டாருன்னா டிரான்சிஷன் பீரியடில் தான் இருக்கும். எஸ், ஏன் ரோஹித் இல்லை, விராட் கோலி இல்லை, அஸ்வின் இல்லை. பட் அகைன் இந்த அஞ்சு test match is very crucial. அடுத்த World Test Championship cycling start ஆகுது. First and second World Test Championship நம்ம ஃபைனல் விளாண்டோம். தேர்ட் நம்ம விளையாடல, ஏன்னா குவாலிஃபை ஆகல. England sorry South Africa and Australia அடுத்த வாரம் விளையாடுறாங்க. அப்போது இந்த அஞ்சு டெஸ்ட் மேட்ச் எவ்வளோ க்ரூஷியல். டிரான்சிஷன் பீரியட் இப்போ எக்ஸ்கியூஸ் ரெடி பண்ணிட்டாங்க, டிரான்சிஷன் அதனால நாங்கள் தோத்துட்டோம், தோத்து தோத்தா சொல்கிறேன். அப்படி பார்த்தா டிரான்சிஷன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்காங்களா. ரிஷப் பந்த் ஃபெயிலியரு ஐபிஎல்ல. And okay, Dhruv Jurel is a good backup. இல்லை, அது first class average sixty five is a proven performer. Form is temporary, class is permanent. இந்த ரெண்டு call I am not at all happy. And இருபத்தஞ்சு வருஷத்தில் ஒரே ஒரு வாட்டி தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். வேறு you need batting தேர். இவங்களுக்கு ஒரு பெரிய ஃபேவர் ஆண்டர்சன் பிராட் இல்லை முதல்ல சொன்ன மாதிரி. ஸ்ட்ரெயிட்டாகவே Nitish Reddy, Shardul Thakur. Yes, white ball match சல்தா பாய். ஒயிட் பால் கிரிக்கெட்டில் ஓகே, ஃபிஃப்டி ஓவர் டுவெண்ட்டி ஓவரில் பிட்ஸ் அண்ட் பீசஸ்லாம். பட் டெஸ்ட் மேட்ச்ன்ற போது நோ, not at all. இருபது ஓவர் இருபத்தஞ்சு ஓவர் போடணும். நிதிஷ் ரெட்டிலாம் போட முடியாது, கிளி கிளி கீச்சிடுவார் பென் ஸ்டோக்ஸ், ஜோ ரூட்லாம். ஆஸ்திரேலியா சீரிஸ் மாதிரி ஆக போகுது இது. அங்கேயும் அப்படி தான் நிதிஷ் ரெட்டியை விளையாட வச்சாங்க. ஒரு மேட்ச்சில் ஹண்ட்ரட் அடிச்சார், பாக்கி எல்லாமே ஃபெயில் ஆனார். ஸோ அது ஒன்று. அப்புறம் டிரான்சிஷன் பீரியட் ஈஸியாக பள்ளியை தூக்கி போட்டு நவுந்துடலாம். Leg spinner will always do well in England and against England. Leg spinner யாராவது ஒருத்தர் போட்டிருக்கலாம். ஈவன் தோ பிஷ்னாயோ இல்லைன்னா இந்த சாஹல் விளையாண்டது இல்லை. பட் எப்போ தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க? ஒரே டைப் ஆஃப் பால் ஆஃப் ஸ்பின்னே போயிட்டு இருந்தீங்கன்னா அஸ்வினுக்கு like to like replacement off spin okay. அஸ்வினோட குவாலிட்டியே வேற. You cannot compare Ashwin and Sundar's bowling. Batting வேணா சுந்தர் பெட்டர் தென் அஸ்வின் சொல்லலாம் பேட்டிங்கில். But we need a bowler, spinner. So out பண்ணணும் நீங்கள் ஜோ ரூட்டை பத்து வாட்டி அஞ்சு test match, Ben Duckett, Ben Stokes. England டீமை பற்றி அப்புறம் எடுத்துன்னு வரேன் நான். தாட் பேசிங் பேசர் டிபார்ட்மெண்ட் பிரமாதமாக இருக்குது. We have a very good fast bowling attack. Even Bumrah நடுவில் அட்மிட் ஆனால் கூட மற்றவங்க பார்த்துப்பாங்க. Kuldeep Yadav very good left arm chinaman கூப்பிட்டு போயிருக்கீங்க. சுப்மன் கில்ல ஏன் கேட்ட கேப்டனாக போட்டாங்கன்னா அது வரை கேட்டீங்க. அண்ட் பும்ரா அஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளையாட முடியாதுன்னு ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாங்க செலக்டரை. அப்புறம் எப்படி பும்ரா கேப்டன் ஆக்க முடியாது? முடியும். ஒரு டெஸ்ட் மேட்ச் தமிழ் தலைவாஸ் மாதிரி ஆகிடும். ஒரு மேட்ச்சுக்கு நீ கேப்டன், ஒரு மேட்ச்சுக்கு நான் கேப்டன். ரிஷப் பந்த் கேப்டனை போடுறதுக்கு வாய்ப்பு இருந்தது. பட் அவரோட ஃபார்மே டவுட்ஃபுல்லு. அவரே பர்ஃபார்ம் பண்ணலன்னா ரெண்டு மூணு டெஸ்ட் மேட்ச்சில் உட்கார வச்சு துருவ் ஜுரேல் விளையாடுவார். So only person who can play all is Gill. And கில்லிட்ட நான் ஒன்று சொன்னால் அது எத்தனை பேர் ஒத்துப்பீங்க தெரியல. Is not an intelligent or innovative captain. Leader and கேப்டன்ஷிக்கு வித்தியாசம் இருக்குது. Is a good captain but is not a good leader who can inspire the players like M S தோனியோ, விராட் கோலி, ரோஹித் சர்மா. Test மேட்ச்சில் சொல்கிறேன் நான். You have to be an inspirational leader. அந்த இடத்துல எப்படி பண்ண போறாரு தெரியல. It's going to be big test for him. பார்ப்போம். நான் லெக் ஸ்பின்னர் சொன்னேன் இல்லையா, இங்கிலாந்தில் போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்க அனில் கும்ப்ளே, சிவராமகிருஷ்ணன், நரேந்தர் இர்வானி, இவங்கெல்லாம் லெக் ஸ்பின்னர் காலத்தில் பெர்ஃபார்ம் பண்ணவங்க. ஷேன் வார்ன் அதோட ஒரு எக்ஸாம்பிள் வேணுமா நான் leg spinner in England. Ish Sodhi, இன்னும் லிஸ்ட் நிறையா இருக்குது, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஒயிட் பால்ல வேணா ஓகே, இந்த மாதிரி கிளவுட் கவர் பால் மூவ் ஆகும் போதெல்லாம் உங்களுக்கு leg spinner is very very effective. பார்ப்போம் என்ன ஐடியாவில் வச்சிருக்காங்கன்னு. உங்களை மாதிரி நானும் ஆவலாக வெயிட் பண்ணேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஷார்துல் தாக்கூர் அண்ட் முகமது ஷமிலாம் எடுக்காதது, சர்ஃபராஸ் கான் எடுக்காதது, ஷார்துல் தாக்கூர், நிதிஷ் ரெட்டி டிசர்விங் அந்த சைட்லன்றது உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பொறி பார்த்து லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள். Thank you so much.